முந்தைய எபிசோடில் அர்ஜுன் மாய பாதையை கடந்து சிரிக்கும் கொடி நளினியின் உதவியால் தனது நிஜ சக்தியை உணர்ந்தான். ஆனால் ஒரு மாய நதி அவனை தடை செய்கிறது. சிரிக்கும் கொடியின் நம்பிக்கையால் இருவரும் நீருக்குள் குதிக்கிறார்கள். அவன் ஆழமான மாய நீருக்குள் விழுந்து விட்டான். இப்போது அந்த நீரில் ஒரு மர்ம உணர்வு, ஒரு சாபம், ஓர் மறக்கப்பட்ட மாந்திரிகன். அர்ஜுன் விழுந்து நீருக்குள் மூழ்குகிறான். அவன் கண்களை திறக்கிறான். ஆனால் இது சாதாரண நீர் இல்லை. அது முழுவதும் ஒளி மற்றும் நிழல்கள் கலந்த ஆழமான ஜலமந்திரம். அவன் நகர்வதற்கே முடியவில்லை. அர்ஜுன் குழப்பத்துடன் இது இது என்ன நீர்? நான் தன்னாலேயே மிதக்கிறேன். ஆனால் நகர முடியவில்லை. பேசும் புத்தகம் அர்ஜுனிடம் "அர்ஜுன், இது சாபம் பிடித்த நீர். இதன் உள்ளே நீ மாட்டிக்கொண்டால் மறக்கப்பட்ட மாந்திரிகனின் அடிமையாகி விடுவாய்." நளினி அர்ஜுனை தைரியப்படுத்துகிறது. "அர்ஜுன், நீ நம்பிக்கை வைத்தால் இந்த நீரிலிருந்து தப்பிக்கலாம். உன் உள்ளுணர்வு தான் உண்மையான சக்தி." அர்ஜுன் தன்னம்பிக்கையுடன் "ஆம், நான் என் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தப் போகிறேன்." அவன் கண்களை மூடுகிறான். ஒரு பெரிய ஒளி உருவாகிறது. அந்த ஒளி நீரை பிரிக்கிறது. மாந்திரிகன் கோபமாக கத்துகிறான். ஆனால் அர்ஜுனும் நளினியும் மேலே எகிறுகிறார்கள். அவனின் உண்மையான சக்தி அவனை தப்பிக்க வைக்கிறது. அமாந்திரிகன் நழுவும் குரலில் "இது முடிந்ததாக நினைக்காதே. என் சாபம் இன்னும் தொடரும்." அடுத்த அபாயம். அர்ஜுன் மாய நீரிலிருந்து தப்பி ஒரு புது இடத்தில் விழுகிறான். ஆனால் இது மாயக்காட்டின் உள். பல வருடங்களாக யாரும் இங்கு காலடி பதிக்கவில்லை.